ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அவரோட வேலையே தினமும் விவசாயம் பண்ணுவாரு, ஆடுகளை மேய்ப்பாரு. அவரோட எதிர் வீட்லயே ஒரு வேட்டைக்காரனும் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த வேட்டைக்காரர் அவர் வளர்க்குற வேட்டை நாய்களை கூட்டிட்டு காட்டுக்கு போய் தினமும் விலங்குகளை வேட்டையாடுவாரு. இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்த வீட்லயே இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள சில பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்குது. அந்த விவசாயி தினமும் இரவு அவர் தூங்குறதுக்கு முன்னாடி அவரோட ஆடுகளெல்லாம் சரி பார்த்துட்டு அந்த வேலியையும் பூட்டிட்டு போவாரு. ஆனா எதிர்த்த வீட்டுல இருந்த அந்த வேட்டை நாய்கள் கரெக்டா நள்ளிரவு ஆனதும் வேலியை தாண்டி வந்து ஆடுகளை வேட்டையாடிடும். ரொம்ப நாளாவே இவருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறதுனால அந்த வேட்டைக்காரன் கிட்டே போய் பேசுறாரு. ஏன்பா தினமும் இரவு ஆனதுமே கரெக்டா உன்னோட வேட்டை நாய்கள்லாம் என்னோட ஆடுகளை வேட்டையாடிடுது, இரவுலையாச்சும் அதை கட்டி போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த வேட்டைக்காரன் இவர் சொன்னதை ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. அன்னைக்கு இரவும் அதே மாதிரி நாய்கள்லாம் வேட்டையாடுறதுனால திரும்பவும் வேட்டைக்காரன் கிட்டே போய் பேசுறாரு. அதுக்கு அந்த வேட்டைக்காரன் ரொம்ப கோவமா, இங்க பாருங்க, ஆடுகளை துரத்துறது வேட்டையாடுறது இது எல்லாமே ஒரு நாயோட குணம், அதுக்கெல்லாம் என்னால ஒன்றும் பண்ண முடியாது, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு அந்த விவசாயி ரொம்ப டென்ஷன் ஆகி உடனே ஊர் தலைவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. அப்போ அந்த ஊர் தலைவர் அவர்கிட்ட, இங்க பாருப்பா, இப்ப கூட நீ சொல்றதுனால பஞ்சாயத்தை கூப்பிட்டு அவனுக்கு அபராதம் விதிச்சு நாய்களை கட்டி போட வைக்க முடியும். ஆனா இதனால நீ ஒரு எதிரிய சம்பாரிச்சிருப்ப, உனக்கும் அது சொந்த வீடு, அவனுக்கும் அது சொந்த வீடு, தினமும் நீ அவனை பாப்ப, அப்படி இருக்கும்போது அவன் உனக்கு எதிரியா இருக்கணுமா இல்ல நண்பனா இருக்கணுமா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த விவசாயி நண்பனாதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் அந்த ஊர் தலைவர் அவருக்கு ஒரு ஐடியாவை சொல்லி அனுப்புறாரு. அந்த விவசாயி வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட இருக்க ஆடுகள்லே ஒரு குட்டி ஆடா எடுத்துட்டு போய் வேட்டைக்காரனோட பையன் கிட்ட கொடுக்கறாரு. அந்த வேட்டைக்காரனுக்கு ஒன்னும் புரியாம ஏன் கேட்டதும் அந்த விவசாயி, இல்லப்பா, உன்னோட பையன் தினமும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஆடுங்க கிட்ட ஆசையா விளையாடுவான், அதுதான் அவனுக்காக ஒரு குட்டி ஆடை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வேட்டைக்காரனும் அவரோட பையன் ஆசையா ஆடுங்க கூட விளையாடுறத பார்த்து யாரும் சொல்றதுக்கு முன்னாடியே தினமும் நாய்களை கட்டி போட ஆரம்பிக்கிறாரு. இதனால ரெண்டு பேருக்குள்ளவும் நல்ல உறவு ஏற்பட்டு நாளடைவுல நண்பர்களாவும் ஆயிடுறாங்க.